நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட தோட்டக்கலை பயிர்கள் வந்து இருபத்தேழு மில்லியன் ஹெக்டேர் அளவில் வந்து விளைவிக்கிறாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு மில்லியன் ஹெக்டேர் வந்து ம மகசூல் இருக்குது. மா, வாழை, சப்போட்டா, கொய்யா அதிலெல்லாம் வந்து நம்ம வந்து முதல்ல இதில் இருக்கிறோம். எங்களோட ஆராய்ச்சி நிலையத்தில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட ரகங்களை வந்து நட்டு அதை வந்து பாதுகாத்து வந்திருக்கிறோம். மா வந்து ஹைடென்சிட்டி அடர்நடவு முறையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு கிட்டத்தட்ட வந்து பதினெட்டுலேருந்து இருபது டன் வரலையும் நீங்கள் ஈல்டு வந்து எடுக்கலாம். வடுமாங்காய்க்கு வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. கர்நாடகாவில் வந்து ரிப்பன் பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ரிப்பன் பேட்டையில் வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வந்து அங்கே வந்து பிஸ்னஸ் நடக்குது. நம்ம ஊரில் சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்வீட்னஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி பிரிக்ஸ் இருக்கும். ஒரு ஏக்கர் நிலத்துக்கு வந்து ஒரு ஃபார்மர் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வந்து சம்பாதிக்கிறாரு. பலாப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வெரைட்டியை வந்து இதுவரையிலையும் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து முக்கியமான ஒரு ரகம் அப்படின்னா வந்து சித்து. இந்த ரகம் வந்து ஒரு விவசாயியோடது. கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து அந்த விவசாயி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாரு. ரம்பூட்டான் அப்படின்ற சொல்கிற ஒரு பழம், இது வந்து கூர்கு, கல்லார், பர்லியார், குற்றாலம் இந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய வருதுங்க. விவசாயிகளுக்காக வந்து நாங்கள் வந்து பிளான்டிங் மெட்டீரியல் மல்டிப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எமது நிலையத்தின் சார்பாக இங்கு நாங்கள் ஒரு குழு வந்திருக்கின்றோம். எங்களை அழைத்தமைக்கு ஈசாவின் காவேரி கூக்குரல் அனைத்து சகோதரர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எமது ஆராய்ச்சி நிலையம் பெங்களூருவில் எசரகட்டாவில் உள்ளது. எங்களது ஆராய்ச்சி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு செப்டம்பர் ஐந்தாம் தேதி துவக்கப்பட்டது. நாங்கள் ஐம்பத்தி நாலு பயிர்களுக்கு மேல் ஆராய்ச்சி செய்து புது ரகங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து விவசாய பெருமக்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றோம். இப்போ நம்மளோட நாட்டை வந்து பார்த்திங்கன்னா கிராப்பிங் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நூற்றி நாற்பது மில்லியன் ஹெக்டேரில் இருக்குது. அதில் பழமரங்கள் வந்து ஏழு புள்ளி நாலு மில்லியன் ஹெக்டேரில் அளவில் பயிரிடப்படுறது. இப்போ நாங்கள் எங்களோட துறையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பழப்பயிர்களுக்கு மேலே வந்து விளைவிக்கிறோம். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இது இங்கிலீஷில் இருக்குது. அதை வந்து நான் ஷார்ட்டாக தமிழில் சொல்கிறேன். நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட தோட்டக்கலை பயிர்கள் வந்து இருபத்தேழு மில்லியன் ஹெக்டேர் அளவில் வந்து விளைவிக்கிறாங்க. அதில் வந்து ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகசூல் எவ்வளோ வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சி மில்லியன் ஹெக்டேர் வந்து ம மகசூல் இருக்குது. அதில் வந்து நம்ம மற்ற நாடுகள்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து மா, வாழை மற்றும் சப்போட்டா, கொய்யா அதிலெல்லாம் வந்து நம்ம வந்து முதல்ல இதில் இருக்கிறோம். தமிழ்நாடு தோட்டக்கலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ஹெக்டேரில் வந்து தமிழ்நாடுல வந்து தோட்டக்கலை பயிர்கள் வந்து விளைவிக்கிறாங்க. அதில் வந்து ஃப்ரூட் கிராப்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு two point nine two million hectare வந்து ஃப்ரூட் கிராப்ஸ் இருக்குது. நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏரியா ப்ரொடக்ஷனில் வந்து நம்மளோட மாநிலம் வந்து எட்டாவது ஒன்பதாவது இடத்துல தான் இருக்குது. சிறந்த ரகங்கள் மற்றும் மகசூல் தரக்கூடிய தொழில்நுட்பங்களை விவசாயிகள் வந்து பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் மிக்க ஒரு இதுவாக அமையும்ன்றதில் வந்து ஒரு ஸ்கோப் இருக்குது. இப்போ எங்களோட ஆராய்ச்சி நிலையத்தில் ஐம்பத்தி நாலு வகையான பயிர்களில் வந்து வேலை செய்கிறோம். ஃப்ரூட் கிராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ மாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ரகம் வந்து வெளியிட்டிருக்கிறோம். இப்போ நான் இங்கே வந்து ரெண்டு ரகத்தை பற்றி தான் இங்கே வந்து நான் பேச போகிறேன். ஒன்று வந்து அர்க்கா உதயான்னு சொல்கிறோம், அது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. இன்னொன்று வந்து அர்க்கா சுப்ரபாது. இந்த அர்க்கா உதயா அர்க்கா சுப்ரபாதோட குணாதிசயம் என்ன அப்படின்னா எல்லா மே மாவும் வந்து பார்த்திங்கன்னா பழங்கள் எல்லாம் வந்து ஜூலை எண்டில் வந்து முடிஞ்சிடும். இந்த ரகங்கள் வந்து ஜூலை மாதம் வந்து வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பிமிடின்னு சொல்லுவோம், நம்ம ஊரில் வந்து வடுமாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வடுமாங்காய்க்கு வந்து நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. கர்நாடகாவில் வந்து ரிப்பன் பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ரிப்பன் பேட்டையில் வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வந்து அங்கே வந்து பிஸ்னஸ் நடக்குது. எங்களோட ஆராய்ச்சி நிலையத்தில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட ரகங்களை வந்து கன்சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வந்து நட்டு அதை வந்து பாதுகாத்து வந்திருக்கிறோம். அதுலேருந்து அஞ்சு ரகத்தை எடுத்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறோம். அடுத்த பயிர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி. பப்பாளியில் வந்து ரெண்டு ரகங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். ஒன்று வந்து அர்க்கா பிரபாத்து, இன்னொன்று வந்து அர்க்கா சூர்யா. பப்பாளியில் உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் விதை போட்டிங்கன்னா வந்து ஆண் மரம் பெண் மரம் தனியாக வரும். இதில் வந்து இந்த ஆண் மரம் வந்து ஒரு ரெண்டுமே வராது. அதனால் வந்து இப்போ ஒரு ஒரு கிராம் சீடு வந்து நாங்கள் வந்து நூறுரூபாய்க்கு விற்கிறோம். வெளி வெளியில் உள்ள வெரைட்டி ரெட் லேடி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் டு முந்நூறுரூபாயில் முந்நூறுரூபா வரையிலையும் வந்து விற்கிறாங்க. இது க்ராப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொய்யா. கொய்யாவில் வந்து நாங்கள் அஞ்சு ரகம் விட்டுருக்குறோம். அதில் வந்து இப்போ நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறது வந்து அர்க்கா கிரண் அப்படின்னு ஒரு ரகம். மகசூல் வந்து நல்லா தரக்கூடியது. அதே மாதிரி வந்து இது வந்து பல்ப்பு பண்ணுறதுக்கும் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி கோவா பார் பண்ணுறதுக்கும் இந்த ரகத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்த ரகம் வந்து அர்க்கா பூர்ணா, இன்னொன்று வந்து அர்க்கா மிருதுளா. அர்க்கா மிருதுளா அர்க்கா பூர்ணா ரெண்டுமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து உள்ளே வெட்டி பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை கலரில் இருக்கும். நம்ம ஊரில் சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஹைப்ரிட் ஆக்சுவலாக. இந்த ரகத்தோட குணாதிசயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது பழத்தோட வே இது எடை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த ஸ்வீட்னஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி பிரிக்ஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆஃப் சீசனில் கூட வந்து விளைவிக்கலாம். ஒரு ஏக்கர் நிலத்துக்கு வந்து ஒரு ஃபார்மர் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வந்து சம்பாதிக்கிறாரு. இதில் வந்து ஒரு இது என்ன அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த பாலினேஷன் வந்து சொல்லுவோம். அந்த மகரந்த சேர்க்கை வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணால் வந்து இது வந்து ஈல்டு வந்து நிறைய கிடைக்குதுங்க. அடுத்து வந்து நம்ம ஊர் பப்ளி மாஸ் சொல்லுவாங்க. பப்ளி மாஸ்னாவே எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சம் கசப்பாக இருக்கும். உள்ளே சாப்பிட்டா வந்து ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும், கசப்பாக இருக்கும். அதனால் வந்து நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. பட் இதில் வந்து நாங்கள் வந்து இனிப்பு தரக்கூடிய மூணு ரகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறோம். ஒன்று வந்து அர்க்கா சந்திரா, இன்னொன்று வந்து அர்க்கா ஆனந்தா, இன்னொரு வெரைட்டியும் வந்து இருக்குதுங்க. அந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்வீட் ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து பொம்மலம் ஒன்று பப்ளி மாஸ்னே நீங்கள் சொல்ல முடியாது, ஸ்வீட் ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். நீங்கள் இப்போ பிரித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். இதோட பிளான்ட்ஸ் கிராஃப்ட்ஸ் எல்லாமே வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஊர் பலாப்பழங்க. இந்த பலாப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு விவசாயியோட வெரைட்டி நாலு வெரைட்டியை வந்து இதுவரையிலையும் ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து முக்கியமான ஒரு ரகம் அப்படின்னா வந்து சித்து. இந்த ரகம் வந்து ஒரு விவசாயியோடது. கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து அந்த விவசாயி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறாரு. இது வந்து எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து அவரோட வெரைட்டியை வந்து டெல்லியில் வந்து plant protection and farmers right authority இருக்குதுங்க. Plant variety protection and farmers right authority அவங்களோட வந்து அதை வந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து ஒரு செடி விற்றா விவசாயிக்கு வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் வருமானமும் இருபத்தஞ்சி பர்சன்ட் எங்களோட நிறுவனத்துக்கும் வந்து வருதுங்க. ஸோ அதன் மூலிமா வந்து அந்த விவசாயி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் இது வரலையும் வந்து அவர் சம்பாதிச்சிருக்கிறாரு. இது வந்து இன்னொரு ரகங்க, சங்கரான்னு ஒரு ரகம். இதுவும் வந்து ஒரு விவசாயியோட வெரைட்டிங்க. இவரும் வந்து கிடந்த கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து சம்பாதிச்சிருக்கிறாரு. இவர்கிட்டையும் ஒரே மரம் தான் இருக்குது. இந்த ஒரு மரத்துலேருந்தே அவர் வந்து இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாரு. நாங்கள் இந்த ரெண்டு விவசாயிக்கும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். இன்னொரு ரெண்டு வெரைட்டி வந்து கடலூர்லேருந்து ஒரு ஃபார்மர் ஒருத்தர், அவரோட பேர் ஹரிதாஸு.
அவரோட வெரைட்டி ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. ஒன்று திருமலா, இன்னொன்று வந்து ஹரிதாஸு. ரெண்டுமே வந்து உள்ளே வந்து சொலை வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லோ கலரில் இருக்கும். அவருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லுவோம், அவகேடோ. அதில் வந்து ரெண்டு ரகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறோம். ஒன்று வந்து அர்க்கா சுப்ரீம், இன்னொன்று வந்து அர்க்கா கூர்க் ரவி. இந்த வெண்ணெய் பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து ஃபேட்டு கண்டென்ட் வந்து இருக்கணுங்க. பட் நம்மளோட ரகத்தில் வந்து பதினாறு பர்சன்ட் இருக்குது. பட் இந்தியன் கண்டிஷனுக்கு வந்து இந்த ரெண்டு ரகங்களும் வந்து உகந்த ரகங்கள். இதோட பிளான்டிங் மெட்டீரியல் கிராஃப்ட்ஸும் வந்து நாங்கள் வந்து சப்ளை பண்ணுறோம். அடுத்து வந்து ரம்பூட்டான் அப்படின்ற சொல்கிற ஒரு பழம். இது வந்து கூர்கு, கல்லார், பர்லியார், குற்றாலம் இந்த மாதிரி இடத்துல வந்து நிறைய வருதுங்க. இதிலும் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு ரகம் வெளியிட்டிருக்கிறோம். ஒன்று வந்து அர்க்கா கூர்க் அருண், இன்னொன்று வந்து அர்க்கா கூர்க் பிட்டாப். இதுவும் வந்து விவசாயிகளுக்காக வந்து நாங்கள் வந்து பிளான்டிங் மெட்டீரியல் மல்டிப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேக்ஸ் ஆப்பிள்னு ஒன்று ஒரு ஒரு பழங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மரத்துலேருந்து ஒரு நூறு கிலோ கிடைக்குங்க உங்களுக்கு. மினிமம் வந்து நூறு கிலோ. இதுக்கும் வந்து மார்க்கெட் நல்லா இருக்குது. இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது வந்து நல்ல ஒரு ஃப்ரூட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜாமுனில் வந்து ரெண்டு ரகம் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஒன்று வந்து அர்க்கா ஜே ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பல்ப்பு கண்டென்ட் வந்து நிறையா இருக்கும். அடுத்து வந்து இது வந்து விவசாயியோட ஒரு ரகங்க, நிரந்தரான்ட்டு. இந்த ரகத்தை வந்து நாங்கள் பிபிஎஃப்ஆர்ஐயில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். இதுவும் வந்து ஒரு விவசாயியோட ஒரு வெரைட்டிஸுங்க. அடுத்து வந்து இது எல்லாமே வந்து மகசூல் அதிக தரக்கூடிய ரகங்கள். இதில் இதை விட்டுட்டு வந்து நம்மளோட நிறுவனத்துலேருந்து பார்த்திங்கன்னா இந்த திராட்சை விளையறவங்களுக்கு வந்து டாக்ரிஜின்னு ஒரு ரூட் ஸ்டாக் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்தியா பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் திராட்சை விளையிற ஏரியாவில் இந்த ரூட் ஸ்டாக் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் இந்த ரூட் ஸ்டாக்குங்க. இந்த டாக்ரிஜின்ற ரூட் ஸ்டாக் வந்து குளோரைடை வந்து, அதாவது வந்து அது ஒரு உப்பு, அந்த உப்பை வந்து தாங்கி இல்லைன்னா வந்து அதை விலக்கி கிரேப்ஸ் நல்லா விளையிறதுக்கு வந்து உதவி பண்ணுதுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து மாலை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் பத்து மீட்டர் பத்து மீட்டருக்கு நட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் seven point five metre seven point five metre, அதுக்கப்புறம் அஞ்சு மீட்ரு அஞ்சு மீட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா five metre into four metre. இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறோம். அதாவது வந்து மா வந்து ஐடென்சிட்டி அடர்நடவு முறையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு கிட்டத்தட்ட வந்து பதினெட்டுலேருந்து இருபது டன் வரலையும் நீங்கள் ஈல்டு வந்து எடுக்கலாம். இதுதான் வந்து அடர்நடவு முறைங்க.
நார்மல் ஸ்பேஸிங் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கு பத்து மீட்டர் பத்து மீட்டர் போட்டிங்கன்னா நூறு பிளான்ட்டு. அதே வந்து seven point five metre seven point five metre போட்டிங்கன்னா ஒன் செவன்ட்டி எயிட் பிளான்ட்ஸ் வரும். ஃபைவ் மீட்டர் ஃபைவ் மீட்டர் போட்டிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் வரும். Two point five metre two point five metre போட்டிங்கன்னா வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளான்ட்ஸ் வரும். இப்போ இந்த இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோங்க. Four metre into two point five metre, இல்லைன்னா வந்து five metre into four metre. அதுக்கப்புறம் வந்து இப்போ மாவில் வந்து மகசூல் வந்து நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா மைக்ரோநியூட்ரியன்ஸ், அதாவது வந்து நுண்ணூட்டச்சத்து வந்து மாவுக்கு வந்து கொடுத்தே ஆகணும். எங்ககிட்ட வந்து அந்த அர்க்கா மேங்கோ ஸ்பெஷல்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து இப்போ வந்து அதை கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, முன்னாடியெல்லாம் அது மிக்ஸ் பண்ணும்போது ஷாம்பு போடணும், லைம் ஜூஸ் போடணும், அப்படி இப்படின்னு வந்து முன்னாடி இருந்தது. அதை கொஞ்சம் சீர்படுத்தி இப்போ வந்து அஞ்சு கிராம் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வந்து மாவில் வந்து மகசூல் வந்து அதிக அதிகமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த திராட்சையை வந்து நார்மலாக வந்து பந்தல் போட்டு திராட்சையை வந்து விளைவிப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த ஒயிட் ரிலீஸ்ன்னு ஒரு முறையை வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த ஒயிட் ரிலீஸ் வந்து பயன்படுத்தினா வந்து இந்த பழத்தோட ருசி அதிகமாகும். அதே மாதிரி கலர்டு வெரைட்டிஸ், இந்த கலர் இருக்கிற திராட்சையில் வந்து நிறைய ஈல்டு மற்ற வந்து குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒயிட் ரிலீஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பனானாவில் வந்து ஒரு ஒரு ரகத்துக்கும் எந்த மாதிரியான ஸ்பேஸிங்கில் எந்த மாதிரியான இடைவெளியில் வந்து வந்து நீங்கள் வந்து இந்த வாழையை வந்து வளர்க்கலான்றது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறோம். அதில் ரொபஸ்டா, கேவண்டிஸ், இந்த நெய்ப்பவன் இந்த ரகங்கள்லாம் வந்து எவ்வளோ ஸ்பேஸிங்கில் வந்து நீங்கள் வளர்க்கலான்றதில் வந்து இதெல்லாம் வந்து முன்னாடி ட்ரை ஆராய்ச்சி பண்ணி வந்த ரிசல்ட்டுங்க. அடுத்த ஸ்லைட் போங்க. இந்த மாதிரி மேங்கோவில் வந்து இப்போ மோனோ கிராப்பிங் பண்ணுறதை விட மல்டி கிராப்பிங், ஒரே நிலத்தில் மேங்கோ வந்து மெயின் கிராப்பாகவும் மற்ற அதனோட ஊடு பயிராக வந்து வேறு வேறு கிராப்பிங் போடும்போது உங்களுக்கு வந்து ஈல்டு மற்ற மண்ணோட தன்மையும் வந்து நல்லா இருக்குதுங்க. எங்ககிட்ட வந்து ட்ர எக்ஸ்பெரிமெண்டல் பிளாட் இருக்குது. நீங்கள் வந்து எங்களோட நிறுவனத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அடுத்தது போங்க, சப்போட்டா வந்து ரொம்ப ஸ்லோவாக வளர்ற வளர்கிற ஒரு பயிருங்க. எங்ககிட்ட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் ஓல்டு சப்போட்டா ஆர்ச்சாட் இருக்குது. அதோட ஊடு பயிராக வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த இது போட்டிருக்கோம், எலுமிச்சை போட்டிருக்கோம். எலுமிச்சை வந்து சப்போட்டா கூட நல்லா வந்து இணக்கமாக வளர்கிற ஒரு கிராப்பு. ஃபார்மர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறோம். அதே மாதிரி வந்து இப்போ கொய்யாவில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் அஞ்சு மீட்டர் நாலு மீட்டர் இடைவெளியில் போட்டுருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து ரெண்டு மீட்டர் வந்து ரோ டு ரோ, அதாவது ஒரு ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு, செடிக்கு செடி வந்து ஒன்றரை மீட்ரு, இந்த ஸ்பேஸிங்கில் வந்து பிளான்டிங் வந்து பண்ணியிருக்கிறோம். பண்ணிவிட்டு வந்து ஈல்டும் வந்து நல்லா இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து மூணு கிராப் எடுக்கலாம். ஒரு ரெண்டு கிராப் எடுக்கிறதுக்கு பதிலாக மூணு கிராப் எடுக்கலாம். அதோட டெக்னாலஜி எங்ககிட்ட இருக்குது. அடுத்தது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோவா வந்து இப்போ இந்த கொய்யா வந்து எப்படி நீங்கள் வளர்க்கலான்றதுல வந்து ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்குறோம். அதில் வந்து இந்த white release system of training வந்து கொய்யாவில் வந்து நல்லா இருக்குதுங்க. ஈல்டு மற்ற சுவை வந்து நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் போங்க. அதே மாதிரி வந்து இப்போ நம்ம மாதுளம் பழத்துலேயும் வந்து எப்படி நீங்கள் ட்ரெயின் பண்ணலாம், எந்த ட்ரைனிங் சிஸ்டம் வந்து நல்லா இருக்குதுன்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். ஒயிட் ரிலீஸ் சிஸ்டம் வந்து நல்லா இருக்குது. இது எல்லாமே வந்து அஹ், எங்களோட ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து கண்டுபிடிச்ச அஹ், வ- அஹ், ரகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.